என் தங்கப்பிள்ளையே, வெற்றி வரமருளக்கூடிய இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில் ராஜயோகத்தை கொண்டு வந்து உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றாள் உன் தாயானவள். என்னை தொட்டு நீ உள்ளே அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில் என் குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய அன்பு என்றும் மாறாதது. அது அப்படியேதான் இருக்கின்றது. உன்னிடத்தில் மாற்றங்கள் தெரிகிறது என்பதனை என்னால் உணர முடிகின்றது. ஏனென்றால் அதற்கு காரணம் நான் தானே. அம்மா, நினைத்தது நடக்கவில்லை, கேட்டது கிடைக்கவில்லை, அதையும் தாண்டி உன் வாக்கினை கேட்பதில் எனக்கு என்ன பலன் என்றுதானே என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நடக்காத விஷயத்திற்கும் கிடைக்காத விஷயத்திற்கும் வருந்துகின்ற நீ உன் தாயானவள் இத்தனை கஷ்டத்திலும் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை வார்த்தைகளை கேட்டுத்தானே ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் நிச்சயமாக செய்வோம் என்ற நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதை ஏன் மறந்து நிற்கின்றாய்? என் குழந்தையே, அம்மாவின் வார்த்தைகளில் உனக்கு வாழ்க்கையை கொடுக்க நான் நினைக்கின்றேன். அதற்கான அத்தனை வாழ்க்கையும் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் என் பிள்ளையினுடைய மனது ஏனோ இது போன்று சிந்திக்க தொடங்கிவிட்டது. அது உன் அம்மா எனக்கும் வருத்தத்தை கொடுத்தாலும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நான் வருத்தப்படுகின்ற விஷயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும். எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் கிடைக்கவில்லையே, நடக்கவில்லையே என்று வருந்துவதை நிறுத்திவிட்டு அது நடக்கும் பொழுது நடக்கட்டும், அதுவரை நாம் பொறுமையாக நம்முடைய முயற்சியை கைவிடாமல் இருந்து கொண்டிருப்போம் என்பதனை மட்டும் நீ நினைவில் கொண்டால் போதும். இத்தனை நாளும் நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு பலன் கிடைத்திருக்கின்றது. எந்த அடியிலும் நீ தோற்று போனது கிடையாது. அடுத்த அடியைத்தானே பயணிக்கின்றாய். அப்படியானால் இன்னும் சில தூரம்தான் உனக்கு வெற்றியை பெறுவதற்காக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, ராஜயோகம் என்பது உன் வாழ்க்கையில் சட்டென்று உனக்கு நடப்பது கிடையாது. இத்தனை காலமும் நீ செய்த உன்னுடைய உழைப்பிற்கும் இத்தனை காலமும் நீ செய்த உன்னுடைய முயற்சிக்குமாக உனக்கு கிடைக்கக்கூடிய மிக பெரிய பலன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் நடக்கும் பொழுதும் உனக்கு கிடைக்கும் பொழுதும் அதை சரியாக நீ பெற்றுக்கொண்டாயானால், அது நமக்குத்தான் நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய மகிழ்ச்சியை உன்னிடத்திலிருந்து யாராலும் பறிக்க முடியாது.
ஒருவேளை நமக்கா நடக்கிறது, நமக்கா கிடைக்கிறது என்று நீ யோசனை செய்வாயானால் நீ யோசிக்கின்ற அந்த இடைவெளியில் அதை வேறு யாராவது தட்டி பறித்து சென்று விடுவார்கள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சரி, இவையெல்லாம் ஒருபுறம் இருந்துவிட்டு செல்லட்டும். நல்லபடியாக நடக்கும் என்று நம்புவோம். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு நல்லபடியாக மாற இன்று முதலில் இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷம் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். உன் தாயானவள் உனக்கு இந்த புதிய விடியலை, அதாவது இந்த மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலை உனக்கு கொடுத்திருக்கின்றேன் அல்லவா? அதுவும் நல்லபடியாக எழுந்து உன் தாயானவள் என் வாக்கினை கேட்கின்றபடி நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக விடியல் நல்லபடியாக விடிந்து விட்டது. இனி அடுத்தது என்ன? அடுத்தது நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் அத்தனையிலும் உனக்கு வெற்றி வேண்டும். அதற்கு முன்பாக என்ன செய்ய போகிறாய், அதை எப்படி செய்ய போகிறாய் என்கின்ற சிந்தனைகளை சரியாக யோசித்து வைத்துக்கொள். சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையுமே நீ தவறான முடிவிலே கொண்டு சேர்த்து விடாதே. நல்லது நடக்க வேண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் நல்ல மனநிலைக்குத்தான் கொண்டு சேர்க்க வேண்டுமே தவிர என் பிள்ளை எதற்குமே சந்தேகப்படாதே. நடக்குமா கிடைக்குமா என்ற சந்தேகம் உனக்குள் ஒரு முறை வந்துவிட்டது என்றால் எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட உனக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றது. இனியும் இதை விட்டுவிட முடியாது. எதுவானாலும் அது அதை அந்தந்த நாளில் என் பிள்ளையின் முயற்சியோடு நீ முன்னெடுத்து சென்று விட வேண்டும். நீ நினைத்தது எல்லாம் நடக்கிறதோ நடக்கவில்லையோ, ஆனால் நிச்சயமாக உனக்கான எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தியடைய போகின்றது. இது உன் அம்மா நான் சொல்கின்ற வார்த்தைகள் அல்லவா? அதனால் இதில் எந்த ஒரு மாற்றங்களும் கிடையாது. நீ வேண்டும் என்று இதைத்தான் கை காட்டுகிறாய் என்றால் அதை நான் எப்படியாவது உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைத்து விடுவேன். அதில் எந்த தாமதமும் இருக்காது. என் பிள்ளைக்கென நான் சொல்கின்ற ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் உனக்குள் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களைக் கண்டு நீ சந்தோஷமாக இருந்து விட்டாலே போதும். எதிர்வரக்கூடிய நன்மைகளும் எதிர்வரக்கூடிய நேரங்களும் என்றும் உன்னை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, ஆரம்பத்தில் தடுமாற்றங்கள் இருந்தது உண்மைதான். அந்த தடுமாற்றத்திலிருந்து நீ வெளிவர முடியாமல் தவித்து நின்றதும் உண்மைதான். ஆனால் அது மட்டும்தான் நிரந்தரம் என்று நீ நினைத்ததுதான் தவறு.
அது அப்படியே இருக்கும் என்று நீ நினைத்ததுதான் தவறு. ஆனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது பார்த்தாயா? எத்தனை திருப்பங்கள், எத்தனை புதிய மனிதர்கள் என்று இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ விதமான புது புது அனுபவங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இதை நினைத்து என் பிள்ளை ஏதோ ஒன்று நமக்கு நடக்கிறது, எதுவும் நடக்காமல் இல்லை அல்லவா என்பதனை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. என் பிள்ளையே, சந்தோஷம் அத்தனையும் உனக்கு கொடுக்கும், துன்பம் அத்தனையும் உன்னிடத்திலிருந்து எடுக்கும். அப்படியானால் மனமகிழ்ச்சியோடு தானே நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதை நீ உனக்குள் நினைவில் கொண்டால் உன்னை தேடி வருகின்ற அத்தனையும் உனக்கே உரித்தானதாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் போல என் குழந்தைக்கு நான் தருவது அத்தனையுமே ஆறுதல் வார்த்தைகள் கிடையாது. என் பிள்ளையே, சத்திய வாக்கு எப்பொழுதும் உனக்கு கிடைக்காமல் இது போன்ற நல்ல நாட்களில் கிடைக்கிறது என்றால் நீ முன்னேறு, அடுத்ததை நோக்கி பயணி, உனக்கு வெற்றி காத்திருக்கிறது என்று அம்மா உறுதியாக சொல்கிறேன் அல்லவா? இதை பற்றி கொண்டு என் குழந்தை உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை விடாமல் நீ சென்று கொண்டிருக்க வேண்டும். எந்த நொடி பொழுதிலும் நீ எதையும் இழந்து விடாதே. எந்த நொடியிலும் உனக்கான மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரம் வரும் பொழுது உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைகளாக மாறும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் என் பிள்ளைக்கென நான் தருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதிலிருந்து நீ முதலில் உன்னுடைய வெற்றியை நீ பரிசாக எடுத்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்லிவிட்ட பிறகு உனக்கு எந்த சந்தேகமும் தேவை கிடையாது. இன்று இந்த வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய ராஜயோகம் உன் கண் முன்னால் வரும். என் பிள்ளையை, அதை பெற்றுக்கொண்டால் வெற்றி உனதாகும். வேண்டாம் என்று விட்டு செல்வாயானாலும் அம்மா அதனை நிச்சயமாக நான் வேறொரு வசம் ஒப்படைத்து விடுவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதனால் நம் தாயானவள் இந்த விடியலில் இப்படி எல்லாம் நம்மிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று நீ யோசிக்கலாம். என் வார்த்தையில் இருக்கின்ற நியாயத்தை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கு நம் பிள்ளைகள் நாம் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் சந்தோஷம். எல்லா பெற்றோர்களுக்கும் அதுதானே சந்தோஷம். அதுபோலத்தானே உன் தாயானவள் நானும் எதிர்பார்ப்பேன். நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் வந்து உனக்கு நல்லது நடக்கும், நீ எதிர்பார்த்தது கிடைக்கும், வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான் நடக்கின்றது, அதனால் தேவையில்லாமல் எதை பற்றியும் சிந்தித்து வருத்தப்படாதே, உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணம் செய், அம்மா அதை உனக்கு தருவேன் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது கூட நீ ஒரு விஷயத்தில் ஒரு தடுமாற்றம் வந்தவுடன் என்னவோ வாழ்க்கையில் அத்தனையுமே உன்னை விட்டு சென்று விட்டது என்று சொல்லி மனம் வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு நடக்கின்ற நல்லதை கூட திசை திருப்பி விட்டு விடுகின்றாய். எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும் அல்லவா? அது இல்லாமல் சுற்றி சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ பெரிதாக ஏற்றுக்கொண்டு மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை மட்டும்தான் உன் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு இங்கு உனக்கான சந்தோஷத்தை தொலைப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? அதை அம்மாவால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உனக்கு நான் தருவதையெல்லாம் பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ வேறெதையும் பற்றி சிந்திக்காமல் உனக்கான நல்லதை மட்டும் நீ சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவினுடைய விருப்பமும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கான சந்தோஷம் நம்மை தேடி வரும் என்று நம்புவதை விட அந்த சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்க வேண்டும். உனக்கு கிடைக்காதது என்று எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கை பல முறை பல நன்மைகளை உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறது. அதை இல்லை என்று உன்னால் ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொண்ட பிறகு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதையும் எதிர்கொள்ளத்தானே வேண்டும். சட்டென்று முடங்கிவிடக் கூடாது. என் குழந்தைக்கு இந்த தாயானவளின் வார்த்தைகளிலிருந்து என்றாவது துன்பம் நேர்ந்திருக்கிறதா? அம்மா, நீ ஏதாவது மனவேதனையில் இருக்கும் பொழுது, கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கும் பொழுது, அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் குழப்பமடைந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு நான் உன் வெற்றியை பரிசாக கொடுத்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தர நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ முழுமையான மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு தானே இருக்க வேண்டும். அதை விடுத்து குழப்பத்தோடு இருந்து கொண்டிருந்தால் உன் அம்மா எனக்கு அது வேதனையை கொடுக்காதா? என் பிள்ளையே, நான் தர நினைப்பதை எல்லாம் உனக்கு ஒட்டுமொத்தமாக கொடுத்து விடவில்லை, ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் கொடுக்கும் பொழுது எதை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ திக்கு முக்காடி செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் எப்படியும் இந்த தாயானவள் நம் வாழ்க்கையில் இருந்து நமக்கு கொடுப்பாள் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் என்றும் உன் வெற்றியை நான் உன் கைகளில் ஒப்படைப்பது உன் கண்ணுக்கு தெரியும். நீ எல்லாம் தெரிந்தும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, மனது ஒருபொழுதும் வேதனைப்படாமல் பார்த்துக்கொள். ஏனென்றால் அது நொறுங்கிவிட்டால் அடுத்தது எதையும் உன்னால் செய்ய முடியாது. அதை நொறுக்குவதற்குத்தானே இந்த மனிதர்கள் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை நொறுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தானே உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நானும் அதுபோலத்தான் நடந்து கொள்வேன் என்று நீ சொல்வாயானால் அது உன் தாயானவள் எனக்கு வருத்தத்தை கொடுக்காதா? அப்படியானால் நான் உன்னோடு பேசுவதில் என்ன பலன் இருக்கின்றது? உன்னை தேடி வருவதில் இந்த வராகிக்கு என்ன பலன் இருக்கின்றது? உனக்குத்தான் என்ன பலன் இருக்கின்றது? அதனால் அம்மா உன்னை தேடி வராமல் இருந்துவிட முடியுமா? நீ வேண்டுமானால் உன் மனதை கல்லாக்கி கொள்ளலாம். ஆனால் உன் தாயானவள் அப்படி செய்ய மாட்டேன். என் பிள்ளை எப்படி இருந்தாலும் சட்டென்று என் பிள்ளையை கைவிட்டு விடக்கூடாது என்று உன் தாயானவள் நான் எப்பொழுதுமே கவனத்தோடு தான் நடந்து கொள்வேன். நான் உன் மீது கொண்ட அக்கறை போல நீயும் என் மீது அக்கறை கொண்டு எப்பொழுதும் என் வார்த்தைகளை தெளிவாக கேட்டுக்கொண்டே இரு. இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் ஒரு திருப்பம் நடக்கும் என்பதனை நீ நம்பத் தொடங்கு. எதற்கும் அஞ்சாமல், தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் எந்த ஒரு செயலையுமே நல்லபடியாக நீ எதிர்கொள்ள தொடங்கு. நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றி என்ற ஒன்று கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காதது எதுவும் இல்லை. என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பற்றி தெளிவாக எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இரு. நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். எல்லாவற்றையும் கடந்து உனக்கான மகிழ்ச்சி என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு தெளிவான எண்ணங்களை நிச்சயமாக கொடுக்கும். எல்லாவற்றையும் கடந்த ஒரு மனநிலையை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். தொடங்கிய நாளில் நல்லபடியாக எல்லாம் நடக்கும் என்று நினைத்து கொண்டு தொடங்கு. எங்கே நடக்கப் போகிறது என்று ஒருபோதும் நினைக்காதே. நடந்தால் சந்தோஷம், நடக்கவில்லை என்றால் நாளைய நாள், இவ்வளவுதானே தவிர நீ வருத்தப்படவோ வேதனைப்படவோ அங்கு எதுவும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டால் போதும். தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தம் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். நான் உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒட்டுமொத்தமாக கொடுக்க நினைக்கின்றேன். என்றும் உனக்கான மகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைக்க நான் ஆசைப்படுகின்றேன். எதற்கும் கலங்காதே, எந்த நிலை கண்டும் வருந்தாதே. உனக்கு நல்லது நடந்தே தீரும். தாயானவளின் அன்பு இருக்கும் வரை யாராலும் உன்னை எந்த வகையிலும் காயப்படுத்திவிட முடியாது. யார் நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கான வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுப்பாய் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.